ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயினில் தான் இருக்கோம். சரியா? சென்னையில் நல்லபடியாக ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு ரிட்டர்ன் போகிறேன். இன்றைக்கி ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, ஏன் இந்த க்ளீன் ஷேவ் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு ட்விஸ்ட் இருக்குது சரியா? அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் ஃபீவராக வேறு இருக்குது பார்த்தீங்களா? அதனால இன்றைக்கி எதுவுமே ஸ்பெஷல் வாங்கலை. ரெண்டு பாட்டிலில் ஹாட் வாட்டர் மட்டும். இது எப்படி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வசந்த பவன் இருக்குது, அங்கே நான் ரெகுலராக போவேன். அவங்கக்கிட்ட நான் சொன்னேன் ஃபீவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க உடனே சுட சுட தண்ணி என்ன செஞ்சாங்கன்னா எனக்கு கொடுத்துட்டு அப்படியே ரெண்டு பாட்டில்லையும் கொடுத்தாங்க. ஓகேவா? அப்புறம் சப்போஸ் ஒருவேளை பசி எடுத்தால் சாப்பிட்றதுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும்தான். ஏன்னா எனக்கு பசி எடுக்கலை, ஹாட் வாட்டர் தான் குடிக்கணும் குடிக்கணும்னு இருக்குது. அப்படி. அப்புறம் வந்து ஃபஸ்ட் ஏசியில் தான் இருக்குது. இது ரூம் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, வேறு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. சரியா? என் ஊரில் போய் வேறு வீடியோ போடலாம். ஓகேவா? ஓகே, போயிட்டு வரேன். ஓகேவா? போயிட்டு வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.